அனைவருக்கும் வணக்கம். தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளராக மீண்டும் Tamizhachi Thangapandian அறிவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படாது என்று சொல்லப்பட்ட நிலையில் மீண்டும் அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பளித்துள்ளது. இதையடுத்து வேட்புமனு தாக்கல் செய்த கையோடு தொகுதிக்குள் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். அந்த வகையில் தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட மயிலாப்பூரில் நேற்று காலை அவர் திமுகவினருடன் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாரதிதாசன் நகர் பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்வதற்காக சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதி மக்கள் அங்கு திரண்டு வந்து அவரது வாகனத்தை முற்றுகையிட்டனர். தங்கள் குடியிருப்பில் உள்ள வீடுகள் மிகவும் மோசமாக பாதிப்படைந்துள்ளதாகவும் அவற்றை வந்து பார்த்து தங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் அவர்கள் முழக்கமிட்டனர். மேலும் அங்கு திரண்ட அப்பகுதி மக்கள் சிலர் இதுவரை தொகுதி எம்பி உள்ளிட்ட திமுகவினர் யாரும் தங்கள் பகுதிக்கு வரவில்லை என்றும் தங்களுக்கு எந்த வசதிகளையும் செய்து தரவில்லை என்றும் கூச்சலிட்டு தமிழச்சி தங்கபாண்டியனின் பிரச்சார வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். Tamizhachi Thangapandian உள்ளிட்ட திமுகவினர் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அவர்கள் சமாதானம் அடையாமல் ஆவேசமாக முழக்கமிட்டவாறே இருந்தனர். அதனால் அந்த பகுதியில் பிரச்சாரத்தை தவிர்த்துவிட்டு திரும்பிச் சென்றார் Tamizhachi Thangapandian.
1500 ஓட்டு சும்மாவா? ஒரு ஓட்டு இருந்தாலும் ஜெயிக்கிறாங்கல்ல. அந்த ஒரு ஓட்டுக்கு தான் அவங்க சுயநலத்துக்கு மட்டும் வரணுங்க. யாரு செத்தா என்ன வாழ்ந்தா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அவங்க போயிட்டு அவங்க ஜாலியா நல்லா நெய் ஊத்தி சோறு துண்டு உட்காந்து இருப்பாங்க வீட்டு உள்ள. நம்ம எல்லாரும் இங்க லப்பாச்சிப்பா நடிச்சுன்னு வாரின்னு போக வேண்டியதான். எடுக்காங்க. அவங்க சாதகமா போட்டு.